அனைவருக்கும் வணக்கம். VETRI MURUGA REAL ESTATE சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் அளவுள்ள ஒரு அருமையான பூமி தான் பார்த்துக்கிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி to பல்லடம் மெயின் ரோட்டில் சுல்தான்பேட்டை அப்படிங்கிற ஏரியாவுக்கு ரொம்ப பக்கமாக வந்து அமைஞ்சிருக்குங்க. நம்ம சுல்தான்பேட்டையிலேருந்து பாப்பம்பட்டி போகிற வழியில் பார்த்தீங்கன்னா வாரப்பட்டி அப்படிங்கிற ஏரியா இருக்கும். அந்த வாரப்பட்டி ஊரை ஒட்டியே வந்து இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த ஒரு ஏக்கரமாக பார்த்தீங்கன்னா டோட்டல் ஃபென்சிங்கோட நம்மளுக்கு வந்து ரோடு ஃபேஸில் வந்து கிடச்சிரும். உங்களுக்கு வீடியோவில் வந்து காமிச்சிருக்கிற பார்த்துக்குங்க. ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்மளுக்கு 130 அடி பக்கம் ரோடு ஃபேஸே வந்து கிடச்சிரும். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா எம்டி லேண்டு தான். இந்த லேண்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் போட்டு நீட்டாக கவர் பண்ணி வச்சுருக்காங்க. நம்மளுக்கு ஒரு சைடு பார்த்தீங்கன்னா தோப்பு வந்துடும். ப்ளஸ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடு எம்டி லேண்டு, ப்ளஸ் ஒரு சைடு பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸில் வந்து இந்த லேண்டை வந்து அமைஞ்சிரும். இது வரைக்கும் நம்ம சேனல் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற இந்த மாதிரி வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெய்லி வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து வந்துட்டுருக்கும். இந்த ஒரு ஏக்கர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அக்ரிகல்ச்சரும் யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் கம்பெனி ஏதாச்சும் அவுட்டில் நம்ம கட்டுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக கட்டிக்கலாங்க. அந்த மாதிரி அமைப்போடு தான் இந்த பூமி வந்து நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இல்லை ஒரு ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நம்ம தேவைப்படுனாலும் தாராளமாக வந்து வாங்கிக்கலாங்க. இந்த லேண்டுக்கு லேண்ட் ஓனர் சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ இந்த ஒரு ஏக்கர் வந்து மொத்தமாக வந்து 1.25 கோடி வந்து சொல்கிறாருங்க. 1.25 கோடி அப்படிங்கிறது சொல்லும் விலை தான். நீங்கள் நேரில் வந்து இந்த இடத்த பாருங்கள். ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் இருக்கும். அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த இடத்த காமிக்கிறேன். நம்மளுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம அதிலிருந்து கொஞ்சம் அனுசரிச்சு பேசி பண்ணித்தரலாம். இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு மார்க்கெட் வந்து போயிட்டுருக்கு. ஃபியூச்சரில் பார்த்தீங்கன்னாலும் மார்க்கெட் வந்து கொஞ்சம் ரைஸ் ஆகத்தான் செய்யும். ஏன்னா அந்த மாதிரி ஏரியா தாங்க இது. நீங்கள் நேரில் வந்து இந்த இடத்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்தோட அமைப்பு வந்து தெரியும். ஸ்க்ரீனில் என்னுடைய நம்பருக்கு அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. இந்த ஒரே ஏக்கருமே பார்த்தீங்கன்னா டோட்டல் ஃபென்சிங் கொடுக்கு. ஸோ அந்த மாதிரி லேண்டெல்லாம் வந்து நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாம். ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையாக நடங்க. கிழக்கு முகமாக வந்து அமைஞ்சிருக்கு. வாஸ்துப்படி பார்த்து வாங்களுக்கு கிழக்கு முகமாக வந்து அமைஞ்சிருக்குங்க.